மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய நியாயங்கள் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள், கர்த்தருடைய கற்பனைகள், கர்த்தருடைய வார்த்தைகள் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதா இருக்கிறது. இருதயத்திலே ஒரு நிறைவான சந்தோஷத்தை கர்த்தருடைய வேதம் நமக்கு தருகிறது என்றால், நான் கடந்த இரு தினங்களாக நான் சொல்லி வருகிறபடியாக கர்த்தருடைய வேதத்திலே, கர்த்தருடைய கற்பனையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவ வார்த்தையை தியானிக்கிறதா இருந்தாலும், அந்த ஜீவ வார்த்தையை வாசிக்கிறதா இருந்தாலும், நாம் வாசிக்கும் போதும் அதை முழுமையாய் முழு உள்ளத்தோடு தியானிக்கும் போதும் அதை தியானிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இருதயத்திலே நிறைவான சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்தை வார்த்தை கொடுக்கிறது. எரேமியா பக்தன் சொல்லுகிறான், எரேமியா பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனம் சொல்லுகிறது. எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன், உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது என்று சொல்லுகிறான். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே நான் அவைகளை உட்கொண்டேன், அது என்னுடைய இருதயத்துக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் காணப்பட்டது என்று சொல்லுகிறான். தாவீது பக்தன் சொல்லுகிறான், உம்முடைய வேதம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே தொண்ணூத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் நான் இப்போது துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறான். இப்போதோ உம்முடைய வேதம் எனக்கு மனமகிழ்ச்சியை தருகிறது, உம்முடைய வேதம் எனக்கு சந்தோஷத்தை தருகிறது. அவனுக்கு அன்பான தேவச்சனமே, ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறான், ஆ என் கற்பனைகளை கவனித்திருப்பீர்களே ஆனால் அது உங்களுக்கு எவ்வளவு நலமாயிருக்கும் என்று.
ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆ, என் கற்பனைகளை கவனித்திருப்பீர்களே ஆனால் அது உங்களுக்கு எவ்வளவு நலமாயிருக்கும். அப்போது உங்களுடைய சமாதானம் நதியை போல இருக்குமா? நதியை போல உங்க இருதயத்திலே சமாதானம் வரும்போது சமுத்திரத்தின் அலைகளைப் போல உங்களுடைய நீதி அமைந்து காணப்படும் போது சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. எப்போதுமே சந்தோஷம் இருந்தால் சமாதானம் இருக்கும், சமாதானம் இருந்தால் சந்தோஷம் இருக்கும். அவ்விதமாகத்தான் உங்களுடைய இருதயம் எப்போதெல்லாம் சமாதானத்துடன் காணப்படுகிறதோ அப்போதெல்லாம் உங்களுடைய இருதயம் சந்தோஷத்தினாலே திருப்தியாக்கும். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, இருதயத்திலே சந்தோஷத்தை கொண்டு வருகிறது தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை சந்தோஷத்தையும் கொடுக்கிறது, சமாதானத்தையும் கொடுக்கிறது. அப்படி இருதயத்திலே சந்தோஷத்தை கொடுக்கிற அந்த தேவனுடைய வார்த்தையை பிரியமாயிருங்கள், தியானமாயிருங்கள். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரத்திலே நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி ஒன்றாம் சங்கீதம் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்திலே அன்னாள் சொல்லுகிறாள், என்னுடைய இருதயத்தில் சந்தோஷத்தால் நிரம்பி இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆம், இருதயத்திலே சந்தோஷம் வரும்போது இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கும் என்று சொன்னால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயம் சந்தோஷத்தினால் இருக்கும் போது உன்னுடைய வார்த்தைகளும் சந்தோஷம் உள்ளதாய் இருக்கும், நிறைவுள்ளதாய் இருக்கும். ஏனென்றால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது. அப்படி சந்தோஷத்தை கொடுக்கிற, சமாதானத்தை கொடுக்கிற தேவனுடைய வார்த்தையை ஏன் நீங்கள் தியானிக்க கூடாது? ஏன் நீங்கள் அவைகளில் பிரியமாய் இருக்கக்கூடாது? பிரியமாயிருங்கள். சஞ்சலத்தோடு, தவிப்போடு, வேதனையோடு நீங்கள் காணப்படும் போதெல்லாம் வார்த்தையை தியானித்து பாருங்கள்.
வார்த்தையின் மேல் உங்கள் சிந்தையை செலுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்கள் இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பும், நிறைந்திருக்கும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தை எங்களுக்கு எங்களுடைய இருதயத்திலே சந்தோஷத்தை கொண்டு வருகிறது என்று சொல்லி என்னுடைய வார்த்தையிலே நீர் எங்களுக்கு ஆண்டவரே போதித்தீர் ஐயா. சந்தோஷத்தை கொடுக்கிற, சமாதானத்தை கொடுக்கிற அந்த வார்த்தையை நாங்கள் இன்னும் அதிகமாய் தியானிக்க, இன்னும் அதில் அதிகமாய் நாங்கள் அதில் மேல் பிரியமாய் இருக்க எங்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தையை தாருங்கப்பா. வேறிடத்திலே ஆயிரம் நாள் நாங்கள் வாழ்வதை விட உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காணப்படுகிற அந்த ஒரு நாள் எங்களுக்கு மேலானதாக இருக்கிறது என்கிறதை அறிந்து, அன்று மரியாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசித்த நேரம் முதற்கொண்டு ஆண்டவர் பேசுகிற அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருந்த அந்த மரியாள் போல, ஆண்டவரோடு தன்னை இணைத்துக் கொண்ட அந்த மரியாள் போல காணப்படணுமே கர்த்தாவே. நாங்களும் காணப்படணுமே. நாங்களுடைய வார்த்தையின் மேல் பிரியமாயிருக்கணுமே. நாங்களுடைய கற்பனைகள் மேல் பிரியமாயிருக்கணுமே கர்த்தாவே. துணை செய்வீராக. எப்போதும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பீராக. எப்போதும் நாங்கள் உம்மில் அகமகிழ்ந்திருக்க எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.